போதி வணக்கம். நம்முடைய போதி மையத்தில் கேரள பிரசன்ன முறைகள் பாடங்களாக நடத்திக்கிட்டே வரோம். இந்த பிரசன்ன முறையை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இந்த சுவாசத்தினுடைய நிலை அறிந்திருக்கணும், அதே போல் தியான முறைகளை அறிந்திருக்கணும். இதையெல்லாம் ஒன்றாக இணைத்து ஒரு பாடத்திட்டமாக நம்முடைய போதி மையத்தில் நாம் நடத்தக்கூடிய பாடத்திட்டங்கள் அமைந்திருக்கு. குறிப்பாக எப்படி ஒரு தனி நபருக்கோ அல்லது குடும்ப ஜனத்திற்கோ பிரசன்னம் வைக்கின்ற பொழுது தாம்பூல பிரசன்னம், சோழியை கொண்டு லக்னமிட்டு பிரசன்ன பலன் கூறுவது, இதெல்லாம் வைத்திருக்கின்றோமோ இதே போல கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்ன முறைகள் இருக்குது. கோவிலுக்கு தாம்பூலம் கொண்டு ஒரு கோவிலினுடைய பலனை நிர்ணயிக்கிறதுக்கு, அதாவது கோவிலில் வரக்கூடிய பணம் இந்த கோவிலுக்கு தான் சரியாக பயன்படுதா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள் எந்த சிதைவும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கா, சொல்லக்கூடிய மந்திரங்கள் சரியான முறையில் இருக்கா, அதே போல் இந்த கோவில் வளாகம் சிறப்பாக இருக்கா, எந்த குறையும் இல்லாமல் இருக்கா, தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் சிறப்பாக இருக்கா, இது போன்ற பல விஷயங்களை இந்த கோவில் பிரசன்னத்தில் தெரிஞ்சுக்க முடியும். தனி நபருக்கு எப்படி ஒரு நபருக்கோ அவங்க குடும்பத்திற்கோ தோஷங்களை கொண்டு பலனெடுத்து தீர்வு சொல்கிறோமோ அதே போல் கோவிலுக்கு சில வழிமுறைகள் எல்லாம் இருக்குது பிரசன்னத்தில். இதுலேயும் சொர்ண பிரசன்னம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சொர்ணம் கொண்டு ஒரு குழந்தைய வர சொல்லி அந்த குழந்தையினுடைய கையில் தங்க பொட்டு, பூவு இதெல்லாம் குறிப்பிட்ட பொருள்களை கொடுத்து ராசி கட்டத்தை மாவில் வரைய சொல்லியிருப்பாங்க. அந்த கோவில் நிர்வாகிகளை வர சொல்லி இந்த ராசி கட்டத்தை அந்த மாவில் வரைய சொல்லி ஒரு குழந்தைய, இந்த ஜோதிஷம் தெரியாத ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அந்த கையில், அந்த குழந்தையினுடைய கையில் சொர்ணத்தை தங்க பொட்டு கொடுத்து பூவு இதெல்லாம் குறிப்பிட்ட பொருள்கள் எல்லாம் கொடுத்து அந்த ராசி கட்டத்தை மூன்று முறை சுற்றி வர சொல்லி எந்த இடத்துல அந்த குழந்தை லக்னம் இடுது, அதே போல் அந்த லக்னத்திற்கு பிறகு அந்த குழந்தையினுடைய செயல்களை எல்லாம் கவனிச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி பிரசன்னம் கோவிலுக்கு வைக்கக்கூடிய பிரசன்னம் தனியாக இருக்குது. ரொம்ப விசேஷமானது இந்த கோவில் பிரசன்னம். இதில் கொஞ்சம் கணித முறைகள் அதிகம்.
கணித முறைகளை கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கிறதுனால படிக்க விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நேரடி வகுப்பாகவும் நாம் நடத்துகிறோம். ஒரே வகுப்பாக இதை படிக்க முடியாது, இதுக்கு கொஞ்சம் அதிகமாக அனுபவமும் தேவை. படிக்க படிக்கவே நம்ம சில இடத்துல நம்ம எங்கெல்லாம் பிரசன்னம் நடக்குதோ அந்த இடத்துல நம்மளுடைய மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்காக அழைச்சிட்டு போகிறதும் உண்டு. பிரசன்னத்தை பார்க்க வைப்பதற்காக, அனுபவத்திற்காக நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய போதி மையத்தில் செய்துட்டே வரோம். இந்த பிரசன்னத்தை படிக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த சுவாசத்தினுடைய நிலை நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அதே போல் தியான முறைகளை அறிந்திருக்கணும். இறைவனுடைய வழிபாடு, இறை சக்தி, இதை எப்படி பூஜை முறைகள் எல்லாம் என்ன, அதேபோல் என்ன பரிகாரங்கள் பலன் கொடுக்குது, பலன் கொடுக்குதா பலன் கொடுக்காம இருக்கா, இதெல்லாம் இந்த கேரள பிரசன்னத்தில் ரொம்ப விரிவான பாடத்திட்டங்களாக நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் எங்களோட இணைந்து தொடர்ந்து வரலாம். அடிப்படை பாடங்கள் படிக்கிறவங்களுக்கு தனி விஷயமாகும். இதை உயர்நிலை உயர்ந்த நிலை பாடமாக, ஏன்னா அடிப்படை தெரிஞ்சிருந்தால் தான் இந்த பாடத்திட்டங்களை கொஞ்சம் படிக்க முடியுங்கிறதுனால தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், அதே நூற்றி எட்டு சோழிகளை வச்சுட்டு சோழி பிரசன்னம் எடுக்கிறது, இந்த பாடத்திட்டங்களை நேரடி வகுப்பாகவே நம்ம நடத்திட்டு வரோம். ஈரோட்டில் நேரடி வகுப்பு இருக்குது. கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பகிர்ந்துக்கிட்டே வருவோம். எல்லா விஷயங்களும் ஒன்றிணைத்து சுவாச பயிற்சி, தியானம், கேரள பிரசன்னம் முறை எல்லாம் சேர்த்து பாடத்திட்டத்தில் இருக்குது. சரி, பல காணொளிகளில் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னும் பல விஷயங்களை நம்ம பேசுவோம். போதி வணக்கம்.